عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة، صدق الله العلي العظيم. وقال أيضا: وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون، صدق الله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழ் அனைத்தும் ஏக ஒருவனாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவட்டை நழுவாது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக நம் மீதும் நம் குடும்பத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய தாய்மார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நாம் பதினோராவது இரவை அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று மாநபியின் மகத்தான போதனை என்ற தலைப்பிலே உங்களிடத்தில் நான் பேச இருக்கின்றேன். கண்ணியமிக்கவர்களே, இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களுமே எந்த அளவிற்கு தாவாவுடைய பணியை செய்தார்களோ அதற்கு அடுத்தபடியாக தன்னுடைய சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியும், தன் சமுதாயம் நல்ல ஒரு வாழ்க்கையை எதிர்நோக்கி போக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் வந்த நபிமார்கள் அனைவருமே தன்னுடைய உம்மத்துமார்களுக்கு போதனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா அனுப்பியதன் நோக்கமே இந்த உம்மத்துமார்களுக்கு அல்லாஹு தஆலா குர்ஆனை கொடுப்பது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அந்த குர்ஆனை கொடுத்து அந்த குர்ஆனை அல்லாஹு தஆலா சொல்வான் இது போதனை என்பதாக.
இதை கொண்டு நீங்கள் மக்களுக்கு உபதேசம் செய்யுங்கள் என்பதாகவும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். வஅன்ஸல்னா இலைக திக்ர லிதுபய்யின லின்னாசி மா நுஸில இலைஹிம் லஅல்லஹும் யதஃபக்கரூன். நபியே, நீர் மக்களுக்கு அருளப்பட்டதை அவர்களுக்கு விளக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த போதனையை உமக்கு நாம் அனுப்பியிருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனை பார்த்து போதனை என்பதாக சொல்வார். அப்படி என்று சொன்னால் குர்ஆன் முழுக்க நாம் பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் ஒரு போதனையாகத்தான் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை தேடினாலும் சரி, இந்த குர்ஆனை பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கு விடை கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கை இன்று மட்டுமல்ல, எத்தனையோ காலங்கள் சென்றாலும் சரி, அந்த காலத்தில் கூட ஒரு மனிதனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது என்று சொன்னால் குர்ஆனை அவன் அணுகினால் அதில் கண்டிப்பாக விடை கிடைக்கும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். உங்களுக்கு ஒரு சுப செய்தியாக இந்த குர்ஆன் இருக்கிறது, உங்களுக்கு இந்த குர்ஆன் உபதேசமாக இருக்கிறது, அதே போன்று உங்களுக்கு போதனையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். கண்ணியமிக்கவர்களே, இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சொல்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் நபியை பார்த்து சொல்வான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வின் தூதரில் திட்டமாக உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இந்த நபி இருக்கின்றாரே, இந்த நபியிடத்திலே உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. அவர்களை நீங்கள் பின்பற்றினால், அவருடைய போதனை நீங்கள் ஏற்று நடந்தால் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளைக்கு மறுமையிலும் அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ்வுடைய அந்த ரிதாவை பெற முடியும் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ்வும் தான் இந்த குர்ஆனிலே இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுவான், நபி இருக்கின்றாரே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி என்பதாக. உலகத்தில் வந்த எத்தனையோ தலைவர்களை பார்க்கலாம், அவருடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்திருக்கலாம், ஆனால் அவருடைய சொல்லும் செயலும் ஒரே போல இருக்குமா என்று சொன்னால் இருக்காது. சொல் இருக்கும், ஆனால் செயல் இருக்காது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எதை சொன்னார்களோ அதை செய்தும் காட்டினார்கள். அது மட்டுமல்ல, நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமே இருக்கிறது, இந்த அனைத்து விஷயமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் பேண வேண்டும், நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த நம்மளுக்கு ஒரு சிறிய ஒரு உபதேசம். முஸ்லிமாகப்பட்ட ஒவ்வொரு மனிதனுமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டிய கூடிய முக்கியமான விஷயங்களை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு போதனையாக சொல்லி சென்றார்கள். அதில் மிக முக்கியமானது, ஒரு அடியான் ஒரு அடியான் இன்னொருக்கு அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. அந்த கடமையில நீங்கள் சரிவர நடந்து கொள்ள வேண்டும். யாரும் யாருடைய மனதும் காயப்படுத்தும் அளவுக்கு நடந்து கொள்ளக்கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஒரு சமயம் காபத்துல்லாவை பார்க்கிறார்கள், ஆவலோடு பார்த்து சொல்கிறார்கள், காபாவே நீ எவ்வளவு பரிசுத்தமா இருக்கிறாய் தெரியுமா? காபாவே உனதுடைய நறுமணம் எந்த அளவுக்கு உயர்ந்தது தெரியுமா? காபாவே நீ எவ்வளவு மரியாதைக்குரியதாக இருக்கிறாய் தெரியுமா? ஆனால் உன்னையும் விட உன்னையும் விட ஒரு முஃமினுடைய மானம் தான் பெரியது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள்.
அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் ஒரு மனிதனுடைய மனதை உடைத்தோம் என்று சொன்னால் எதை உடைப்பதற்கு சமம்? காபத்துல்லாஹ் உடைப்பதற்கு சமம். கண்ணியமிக்கவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், இந்த மக்கமா நகரம் எவ்வளவு புனிதமானதோ, இந்த மக்கா எவ்வளவு புனிதமானதோ, அதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய மானம் புனிதமானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். நமக்கு செய்த போதனையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் யாருடைய மனதையும் காயப்படுத்தாமல் வாழ வேண்டும். அப்படி நாம் ஏதாவது செய்துவிட்டால் முடிந்த அளவுக்கு அவரிடத்திலே நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யாரிடத்திலே மூன்று தன்மைகள் இருக்கிறதோ, யாரிடத்திலே மூன்று தன்மைகள் இருக்கிறதோ அவரை அல்லாஹு தாலா தன்னுடைய அருள் என்னும் நிழலிலே இடம் பிடிக்க செய்கிறான். அது மட்டுமல்லாமல் அவன் சொர்க்கத்தில் நுழைய வைக்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று, மன் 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 இதா அஅதிய ஷக்கர வ இதா கதர குஃபர வ இதா கதிப ஃபத்தர. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பலவீனமான மக்களிடத்திலே நீங்கள் மிக நளினமாக நடந்து கொள்ளுங்கள். மூன்று தன்மையை சொல்லும் பொழுது முதல் விஷயம், ஒருவர் பலகீனமாக இருக்கிறார் என்று சொன்னால் அவரிடத்திலே நீங்கள் மிக நளினமாக நடந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு உபதேசமாக இருக்கிறது, ஒரு போதனையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பெற்றோரிடத்திலே மிக கருணையாக நடந்து கொள்ளுங்கள். என்று சொன்னால் அவர்கள் உங்களை எப்படியெல்லாம் வளர்த்திருக்கிறார்கள் என்பதை ஒரு நிமிடம் நீங்கள் அதை சிந்தித்து பார்த்து அவர்களுக்கு நீங்க கருணையாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லும் போது வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ்வுடைய கடமையை முதலாக அல்லாஹ் சொல்லிவிட்டு கடமைக்கு அடுத்தபடியாக உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஆகவே யார் பெற்றோரிடத்தில் கருணையாக நடந்து கொள்கிறார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை தயாராக வைத்திருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அதே போன்று உங்களுடைய அடிமைகள், அடிமை என்று சொன்னால் யாரை நீங்கள் வேலைக்காக அமை அமைத்து வைத்திருக்கின்றீர்களோ அவர்களிடத்தில் நீங்கள் அவர்களிடத்தில் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள். அவர்களுக்கு அவர் ஒரு வேலை செய்யக்கூடிய நேரத்திலேயே அது கடினமாக இருக்கு என்று சொன்னால் அந்த வேலைக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஆக இந்த மூன்று விஷயங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவருக்கு அல்லாஹு தாலா தன்னுடைய நிழலில் இடம் தருகிறான், நாளைக்கு சொர்க்கத்தினுடைய வைக்கிறான் என்று சொன்னார்கள். முதல் விஷயம், பலவீனமான மக்களிடத்திலே மிக நளினமாக நடந்து கொள்ளுங்கள், நமக்கு செய்யக்கூடிய உபதேசம். இரண்டாவதாக, பெற்றோரிடத்திலே கருணையாக நடந்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக, அவங்களுடைய வேலை ஆட்களிடத்திலே நீங்கள் அவர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று விஷயங்களை நமக்கு உபதேசமாக விட்டு சென்றிருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையை நாம் பின்பற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரிடத்திலே மூன்று தன்மைகள் இருக்கிறதோ அவர்களுக்கு சொர்க்கத்தை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள்.
யாரிடத்திலே மூன்று தன்மைகள் இருக்கிறதோ அவர்களுக்கு சொர்க்கத்தை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். யார் யார் சொன்னா சொன்னார்கள், விளையாட்டாக கூட யார் பொய் பேசாமல் இருக்கிறார்களோ. வாழ்க்கையில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையும் நிகழக்கூடிய விஷயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், விளையாட்டாக கூட யார் பொய் பேசாமல் இருக்கின்றார்களோ அவளுக்கு சொர்க்கத்திலே ஒரு ஓரத்தில் ஒரு மாளிகை வாங்கித்தர நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், ஒரு மனிதன் தான் சத்தியத்தின் மீது இருந்தும் வாதம் புரிவதை விட்டும் யார் விலகிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவர் சத்தியத்தில் தான் இருக்கிறாரு, இருந்தாலும் கூட சில பேர் ரொம்ப வேகமா பேசுவாங்க. அப்படி பேசக்கூடிய நேரத்துல வாதம் புரியாம ஒதுங்கிக்கிறாங்க பாத்தீங்களா? அப்படி ஒதுங்கக்கூடிய மக்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்தில் அவருக்கும் நான் ஒரு மாளிகை வாங்கி தர பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அதே போன்று மூணாவதாக சொன்னார்கள், யாருடைய குணம் அழகானதோ, யார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது தன்னுடைய குணத்தை அழகாக ஆக்கி கொண்டாரோ அவருக்கு சொர்க்கத்திலே சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்தை நான் வாங்கி தருகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப மூன்று விஷயங்கள் சொர்க்கத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று தர படித்தரமா சொல்லியிருக்கிறாங்க. ஒன்னு, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலே யார் சத்தியத்தின் மீது இருந்து வாதம் புரியாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்திலே ஓரத்தில் ஒரு மாளிகை வாங்கி தருவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டாவது, யார் விளையாட்டாக பொய் பேசாம இருக்கிறார்களோ, விளையாட்டுக்கு கூட பொய் பேசாம இருக்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் நடுப்பக்கத்தில் நடுப்பக்கத்தில் நான் உங்களுக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை வாங்கி அமைத்து தருகிறேன் என்று சொல்லி, மூணாவதாக எவருடைய குணம் அழகாகி விட்டதோ, அழகாக ஆக்கிக் கொள்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை நான் வாங்கி தருகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மூன்று தன்மைகள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு செய்த ஒரு உபதேசம், ஒரு போதனை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய முஸ்லிமான சகோதரரை பார்த்து சிரிக்கிறீங்க பாத்தீங்களா, ஒரு புன் சிரிப்பு, அது கூட ஒரு தர்மம் என்பதா சொன்னார்கள். அது மட்டுமல்ல, நன்மையான காரியங்களை ஏவி நீங்க தீதை தடுக்கிறீர்கள் அல்லவா, இதுவும் ஒரு தர்மம் என்பதா சொன்னார்கள். வழியில செல்லக்கூடிய நேரத்திலே ஒரு கல்லாக இருக்கட்டும், மனிதருக்கு இடையூறு தரக்கூடிய கல்லாக இருக்கட்டும், எலும்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை நீங்க நீக்கினால் அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க செய்த தர்மத்துக்கு சமம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று உங்களுடைய உங்களுடைய சகோதரருடைய வாளிலிருந்து உங்களுடைய வாளிலிருந்து உங்களுடைய சகோதரர் வாளிக்கு நீங்க தண்ணீர் கொடுப்பது, உங்களால எது முடியுமோ நீங்க கொடுப்பீங்க அல்லவா, இதுவும் ஒரு தர்மம் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தண்ணீர் ஏன் சொன்னாங்கன்னு சொன்னா, இருக்கிறதே நமக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்காது, அதை கொடுத்தாலும் தர்மம் தான். அப்ப நம்ம வாழ்க்கையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த போதனை, யாரை பார்த்தாலும் கடுகண்டு இல்லாமல் புன்பு சிரிப்போட பார்க்கணும். நம்மளால் முடிந்த அளவுக்கு நன்மை ஏவி தீமையை தடுக்கணும்.
யார் யாருக்கு இடையூறு செய்யக்கூடிய பொருட்களோ ஏதோ நம்ம வழியில இருக்குன்னு சொன்னா அதை நம்ம என்ன செய்யணும், அப்புறப்படுத்தணும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய சகோதரர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்பதை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தன்னுடைய சகோதரருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி யார் வெளியில வெளியில போய் செல்கிறார்களோ அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பத்து ஆண்டுகள் பள்ளியிலே இஅ்திகாஃப் செய்த நன்மை கொடுக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்முடைய ஒரு சகோதரர் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவைக்காக வேண்டி நீங்க வெளியில போனீங்கன்னு சொன்னா, அந்த தேவை நிறைவேற்றுவதற்காக நீங்க போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்து வருடம் என்னுடைய பள்ளியில் இருந்து நீங்கள் இஅ்திகாஃப் இருந்தால் உங்களுக்கு எந்த நன்மை கொடுக்கப்படுமோ அது போன்ற நன்மை கொடுக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஒரு நாள் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நன்மை இருக்கிறதே, அவருக்கும் நரகத்துக்கும் இடையே மூன்று அகழிகள் தடையாக இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப பத்து ஆண்டுகள் கொஞ்சம் கணக்கிட்டு பாருங்க. ஒரு அகழிகள் என்பது இவருக்கும் நரகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் வானத்துக்கும் மத்தியில் எவ்வளவு தூரம் இருக்குமோ அவ்வளவு இடைவெளி என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் நம்ம இஅ்திகாஃபை விட நம்முடைய சகோதரருடைய தேவையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றினால் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய அந்தஸ்தை தருகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அடுத்த உபதேசமா சொன்னார்கள், நீங்கள் துஆ கேட்கக்கூடிய நேரத்திலே உங்களை விட உங்களுடைய சகோதரருக்கு நீங்க துஆ செய்யுங்கள். உங்களுடைய சகோதரருக்காக வேண்டி யார் முதுகுக்கு பின்னால் ஒருத்தருக்காக நீங்கள் துஆ செய்கின்றீர்களோ அப்படி செய்தால் அல்லாஹு தஆலா ஒரு மலக்கை நியமனம் செய்கின்றான். ஒரு மலக்கை நியமனம் செய்து அந்த மலக்கு பின்னால் இருந்து நாம் யாருக்காண்டி துஆ செய்கிறோமோ அதற்கெல்லாம் இவர் ஆமீன் சொல்லுகிறார். மலக்கு ஆமீன் சொல்வது மட்டுமல்லாமல், யா அல்லாஹ், இவர் எந்த இவருடைய தோழருக்காக வேண்டி எதை கேட்டாரோ அதை அப்படியே கொடுப்பாயாக என்று அந்த மலக்கு சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய அந்தஸ்து பாருங்க. நமக்காண்டி துஆ செய்தால் மலக்கு வர்றதில்லை. நம்முடைய சகோதரருக்காண்டி நாம் துஆ செய்யக்கூடிய நேரத்திலே ஒரு மலக்கு துஆ செய்கிறார் நமக்காக வேண்டி, யா அல்லாஹ் அவருடைய அனைத்து தேவையை பூர்த்தியாக்கி கொடு என்பதாக சொன்னார்கள். என்று சொல்கிறார் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட நம்முடைய சகோதரர்களுக்கு நீங்க அதிகமாக துஆ செய்யுங்கள், உங்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் உங்களுக்காக வேண்டி என்று சொன்னால் உங்களுடைய சகோதரருக்காக நீங்க துஆ செய்யுங்கள் என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு போதனையாக விட்டு சென்றிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் ஒரு முஸ்லிமான சகோதரரை நீங்கள் சந்திக்க சென்றால், ஒரு நலம் விசாரிக்க சென்றால், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், அவரை நீங்கள் சந்திக்க சென்றால் அவருக்கும் நரகத்துக்கும் இடையிலே எழுபது ஹரீப் தூரமாக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சொல்லும் பொழுது அவனுடைய கடமையை நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள், அவனை கடமை செய்யக்கூடிய விஷயத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய முயற்சி செய்யுங்கள், அதற்காக வேண்டிய அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய கூலி இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் யாராவது நோய் நோயாளியை சந்திக்க சென்றால் நோயாளி சந்திக்கக்கூடிய நேரத்திலே அவருக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள்.
துஆ செய்து விட்டு வாருங்கள். அவர் நோயாளியாக இருக்கிறார் என்று சொன்னால் அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்அலுல்லாஹுல் அஸீம ரப்பல் அர்ஷல் அஸீம அன் யஷ்ஃபீக என்று சொல்லக்கூடிய இந்த துஆவை ஒருவர் ஏழு முறை ஓதினால் கண்டிப்பாக அவர் குணம் பெறுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் அவருடைய நோய் மரணமாக இருந்தாலே தவிர, அவர் மரணத்தை அடைவார் என்று கலா கதை எழுதப்பட்டிருந்தது என்று சொன்னால் அதை அதற்கு இந்த துஆ வேலை செய்யாது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஓதுவதாக இருந்தால் யார் நோயாளிப்பட்டிருக்கிறார்களோ, நோயாளியாக யார் இருக்கிறார்களோ அவருக்கு நீங்கள் துஆ செய்யும் பொழுது இந்த துஆவை நீங்கள் ஓதினால் ஏழு தடவை ஓதும் பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அவர் குணம் தருகிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அதே போன்று நம்முடைய சகோதரர் ஒரு ஒருவர் இறந்து விட்டால், ஒரு மூத்தாகி விட்டால் அவருடைய நல்லடக்கத்துக்கு நீங்க சென்று குளிப்பாட்டு முறை இருந்து யார் கஃன் தஃபன் பண்ற வரைக்கும் யார் இருந்து கடைசியாக வருகிறாரோ அவருக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவருக்கு இரண்டு கீராத்துடைய நன்மைகள் கொடுக்கப்படும் என்பதாக. இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இரண்டு ஒரு கீராத்துடைய நன்மை என்ன என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஹது மலையை காட்டினார்கள், இந்த உஹது மலை அளவிற்கு அவருக்கு நன்மை கொடுக்கப்படும் என்பதாக. அப்ப நம்முடைய சகோதரன் ஒருவருக்கு நோய்வாய்ப்பட்டால் அதற்கும் நன்மை, ஒரு சகோதரக்காண்டி துஆ செய்தால் அதற்கும் நன்மை, அதே போன்று அவர் இறந்து விட்டால் அவருக்காக நீங்க ஜனாசாவில் கலந்து கொண்டால் அதற்கும் நன்மை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை பார்க்கின்றோம். அது மட்டும் இல்ல, யாராக இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறியவராக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலுமே உபகாரமாக நடந்து கொள்வார்கள், உணர்வை மதிக்கக்கூடியவராக இருப்பார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியில இருக்கிறார்கள். பள்ளியுடைய வளாகத்திலே வளாகத்திலே வீரர்கள் எல்லாம் வாளை வைத்துக் கொண்டு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சண்டை என்று சொன்னால் பயிற்சி பழகி கொண்டிருக்கிறார்கள். அந்த பயிற்சி நடக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு அந்த ஆசை இருக்கு அல்லவா பார்ப்பதற்கு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கிறாங்க, நீங்க பார்க்கணுமா, உங்களை பார்க்க ஆசையா இருக்கா? இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, ஆமா யா ரசூலுல்லாஹ், நானும் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, கூப்பிட்டு பின்னால் நிப்பாட்டி தன்னுடைய தோள் புஜத்துல அவங்களுடைய அந்த வச்சிருக்கக்கூடிய அந்த நாடியை வச்ச மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க. வச்சுட்டா ஒரு ஒரு துணியை போட்டு பொத்திக்கிட்டாங்க. அவ பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க, போதுமா, பார்த்தது போதுமா என்று கேட்டார்கள். ஹதீஸ்ல பார்க்கிறோம், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன், அவருடைய கால் வலி எடுக்கிறது, ஒரு காலை எடுக்கிறார்கள், ஒரு காலை வைக்கின்றார்கள், ஒரு காலை எடுக்கிறார்கள், ஒரு காலை வைக்கின்றார்கள். ஆனால் என்ன ஆசை தெரியுமா, என்னுடைய நபி, என்னுடைய கணவர் என் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார் என்பதை நான் பார்ப்பதற்காக வேண்டி நின்று கொண்டிருந்தேன்.
ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு இவ்வளோ ஒரு ஆசை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் மீது எவ்வளோ பாசம் வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் சோதிப்பதற்காக வேண்டியே நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருக்கிறார்கள், கால் வலியாக இருந்தாலும் இருக்கிறார்கள். கடைசியாக கேட்கிறார்கள், ஆயிஷா போதுமா என்று சொல்லும் பொழுது கடைசியாக ரசூலுல்லாஹ் போதும் என்று சொன்னேன், அப்போது நீங்கள் போகலாம் என்று சொன்னார்கள். அப்படி என்று சொன்னால் ஒரு மனைவியுடைய உணர்வையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதிக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மளுக்கு ஒரு போதனையாக விட்டு சென்றிருக்கிறார்கள். நாம் நம்முடைய மனைவிமார்களிடத்திலே நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும், அவருடைய உணர்வை மதிக்க வேண்டும் என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் பெருந்தன்மையோடு இருப்பார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணவு வருகிறது, ஒரு ஆடு வருகிறது. அந்த ஆட்டை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நீ சமைத்து கொண்டு வர சொல்கிறார்கள். கொண்டு வந்ததுக்கு பின்பதாக சஹாபாக்கள், ஏழை சஹாபாக்கள் எல்லாம் அழைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஒரு சகன்ல உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. ஒரு தட்டுல, பெரிய தட்டுல உட்கார்ந்து சஹாபாக்களோட சுத்தி உட்கார்ந்து சாப்பிடும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த கால் இடிக்காத அளவுக்கு என்ன செய்றாங்க, ஒடுக்கி உட்கார்றாங்க. ஒடுக்கி உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சுத்தி சஹாபாக்கள் உட்கார்ந்துருக்காங்க. இதை ஒரு கிராமவாசி பார்க்கிறார். கிராமவாசியுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, ஒரு நபியாக இருந்தால் எப்படி இருப்பார், அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குமா இல்லையா? ஆனால் இங்க என்னன்னு சொன்னா சஹாபாக்களோடு உட்கார்ந்துருக்காங்களே, ஒட்டியில உட்கார்ந்துருக்கிறாங்க, இது என்ன ஆச்சரியமாக இருக்குது என்று சொல்லி பார்க்கும் பொழுது அப்போ அவர் கேட்கிறார், எப்படி இப்படி உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா என்னை அடக்குமுறை செய்யக்கூடியவனாகவும் மமதை பிடித்தவனாகவும் ஆக்கவில்லை, பெருந்தன்மை மிக்கவனாக அல்லாஹ் தஆலா ஒரு அடியானாக என்னை ஆக்கியிருக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூதிலே பதிவாயிருக்கிறது. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்திலே பெருந்தன்மையோடு இருந்தார்கள். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய வேண்டும், பெருந்தன்மையோடு இருக்க வேண்டும். வேலையாளிடத்திலே நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை அனஸ் ரலியல்லாஹு தஆலா பார்த்து சொன்னார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பத்து வருடம் நான் அவருக்கு பணிவிடை செய்தேன், ஆனால் ஒரு நாள் கூட ஏன் இந்த வேலை செய்தா என்பதோ சீ என்ற வார்த்தையோடு நீங்கள் பார்த்து சொன்னதில்லை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று ஒரு சஹாபியை கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், வேலையாட்களுடைய தவறை நான் எத்தனை தடவை மன்னிப்பது என்று கேட்டார்கள். மறுபடியும் கேட்கின்றார்கள், மறுபடியும் கேட்கின்றார்கள், எழுபது முறைகள் மன்னியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி நாம் வே நமக்கு வேலை செய்யக்கூடிய மக்களுடைய உணர்வை மதிக்க வேண்டும், அவருடைய அவருடைய உணர்வை மதிக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நமக்கு ஒரு போதனையாக விட்டு சென்றார்கள். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் எதுவாக இருந்தது சொன்னால், யாராவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்கு வர்றதாக இருந்தால் தன்னுடைய மேல இருக்கக்கூடிய மேலாடையை விரித்து அதில் உட்கார வைப்பாங்களாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாராவது ஒருத்தன் பார்க்க வர்றாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவுமே என்ன செய்வாங்க, ஒரு ஆடை விரித்து என்ன செய்வாங்க, வைப்பாங்க. அதே போன்று யார்கிட்டையும் பேசும்பொழுது நம்ம கண்ணியமா பேசுவாங்க. அதே போன்று அவளை செல்லமாக பேர் சொல்லி அழைப்பார்கள். அதே போன்று யாரா பேசினாக்கா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி முடிக்கும் வரை இவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள்.
இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இதெல்லாம் நமக்கு ஒரு போதனையாக விட்டு செல்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் அவசியம் இல்லாமல் யார்ட்டையும் பேச மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரிடத்திலையும் அவசியம் இல்லாமல் பேச மாட்டார்கள். அதே போன்று பிற உயிரினங்கள் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் பரிவாக இருப்பார்கள். நம்ம ஹதீஸில காண முடிகிறது. அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தமது வாகனத்திலே பின்னால் என்னை அமர்த்தி கொண்டார்கள். அப்போது நான் போயிட்டு இருக்கும்பொழுது அன்சாரி தோட்டத்துக்குள்ள அவ போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள தன்னுடைய சுயதேவையை நிறைவேற்றுவதற்காக போறாங்க. போனா அங்க ஒரு ஒட்டகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே அப்படி கணக்குது. கணக்குன்னு சொன்னா அழுகு, அந்த அழுகுடைய குரலை காட்டுது, முணங்கி கொண்டிருக்கு. பாக்குறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போறாங்க, பார்த்தா அந்த ஒட்டகத்துடைய கண்ணு தண்ணி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தை தடை கொடுக்குறாங்க. தடை கொடுத்து கேட்டாங்க, இந்த ஒட்டகத்தை பராமரிக்கக்கூடியவர் யார், இதற்கு இதனுடைய முதலாளி யார் என்று சொல்லும் பொழுது ஒரு அன்சாரி சஹாபி ஓடி வர்றாங்க. யார சொல்லலாம், என்னுடைய ஒட்டகம் தான் சொல்லி. நீங்க அந்த ஒட்டகத்துடைய விஷயத்தை நீங்க அல்லாஹ் பயப்பட வேண்டாமா? இதற்கு நீங்கள் சரியான முறையில் நீங்கள் அதற்கு உணவு கொடுக்காதன் காரணமாக அந்த ஒட்டகம் என்னிடத்தில் முறையிடுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக எதுவாக இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உயிரினங்கள் மீது எந்த அளவுக்கு அன்பு பாசம் வைத்திருந்தார்களோ அதே போன்று நாமும் எப்படி இருக்க வேண்டும், மற்ற உயிரினங்கள் மீது அன்பு பாசம் செலுத்த வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போதனையாக விட்டு சென்றிருக்கிறார்கள். இது போன்று அதிகமான ஹதீஸ்களை நாம் காண முடிகிறது. எப்போதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணவுகளை குறை சொல்ல மாட்டார்கள். எந்த உணவாக இருந்தாலும் சரி அந்த உணவுக்கு துஆ செய்து சாப்பிடுவார்களே தவிர குறை சொல்ல மாட்டார்கள். அதே போன்று எப்போதுமே சேர்ந்து சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்ற மக்களுக்கு மத்தியிலே நான் அரசர் என்கின்ற அந்த அந்த கௌரவம், அந்த அவருடைய அந்த கர்வம் இருக்காது, மன்னர் என்ற கர்வம் இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்ப்பதற்கான ஒரு மனிதர் வருகிறார். வரக்கூடிய நேரத்திலே கூனி குறுகி வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? கூப்பிட்டு சொன்னாங்க, ஏன் நீங்க இவ்வளவு பயப்படுறீங்க, பயப்படாதீங்க, உங்களை போன்ற நான் ஒரு சாதாரண மனிதர் தான், உலர்ந்த இறைச்சியும் சாப்பிட்டு வந்த ஒரு குறைஷி குலத்து பெண்ணுடைய மகன் தான் நான் என்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஈருலக தலைவர் எப்படி சொல்றாங்க, ஒரு மனிதர் நடுங்கிட்டு வர்றார், நடுங்காதீங்க, நானும் உங்களை போல சாதாரண ஒரு மனிதர் தான், வாங்க பக்கத்துல வாங்க என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்று நம்முடைய வாழ்க்கையில நாம் பின்பற்றுவதற்காக வேண்டி அதிகமான போதனைகளை விட்டு சென்றவர்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் இதெல்லாம் கேட்டோமோ, இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் செயல்படுத்தினாலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அந்த வாழ்க்கையை பின்பற்றியதாக நாம் ஆகுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வாழ்க்கையை பின்பற்றினால் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்து பெற்ற மக்களாக ஆவோம். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் ஆக்கி புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. أشرق البدر علينا فاختفى منه البدور، مثل حسنك ما رأينا قط يا وجه السرور. أنت شمس أنت بدر أنت نور فوق نور، أنت إكسير وغالي أنت مصباح الصدور. يا حبيبي يا محمد يا عروس الخافقين، يا مؤيد يا ممجد يا إمام القبلتين، من رأى وجهك يسعد يا كريم الوالدين. حوضك صافي المبرد وردنا يوم النشور. أنت غفار الخطايا وذنوب الموبقات، أنت ستار المساوي ومقيل العثرات. يا ولي الحسنات يا رفيع الدرجات، كافروا عني ذنوبي واعف لي عن سيئات. عالم سر وأخفى مستجيب الدعوات، رب ارحمنا جميعا بجميع الصالحات. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
السلام عليكم.
عليكم السلام.